மன்னார் பேசாலை நான்காம் வட்டாரம் ஐம்பது வீட்டு திட்டம் பகுதியில் உள்ள காணிகள் மன்னார் நில அளவை திணைக்களத்தினரால் அளவீடு செய்யப்பட்டன. அதானி காற்றாலை மின்திட்ட அதிகாரிகள், பேசாலை நான்காம் வட்டார கிராமோத்தியோத்தர் ஆகியோர் குறித்த இடத்தில் பிரசன்னமாகியிருந்தனர். நில அளவீட்டின் போது அதிகளவான போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். பேசாலை நான்காம் வட்டாரம் பகுதியில் காணி அளவீடு செய்யும் பணிகள் நேற்று முன்னெடுக்கப்படவிருந்த நிலையில் பொதுமக்களின் எதிர்ப்பினால் தற்காலிகமாக கைவிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை இந்தியாவின் அதானி நிறுவன காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துக்காக மன்னார் பேசாலை நான்காம் வட்டாரம் பகுதியில் காணிகளை அளவிடுவதற்கு பேசாலை பகுதி பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளால் சாத்வீக முறையில் கவனஈர்ப்பு இன்று முன்னெடுக்கப்பட்டது. பேசாலை பிரதான வீதியோரத்தில் கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது.
என்ன செய்யறதுன்னு நாங்கள் நாளைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்ற தெரியாத சூழல் தான் இந்த இடத்துல இந்த நிமிஷம் எனக்கு இருக்குது. எங்களால் என்ன செய்ய இயலும் இந்த திட்டத்துக்கு? இது நாங்கள் ஒன்றும் அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது இந்த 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 செயற்பாடு இருக்கக்கூடாதுன்ற எதிராகவோ போராடுற மனநிலை போராட்டக்காரர்கள் இல்லை. நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய இருப்பிடம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்குது. இதுக்குரிய சூழல் எங்களுக்கு செஞ்சுதாங்க. நிறைய குடும்பங்கள் இன்றைக்கு கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று.
எங்களுக்கு பொதுமக்கள் இந்த பகுதியில் வாழுகிற மக்களுக்கு இந்த காற்றாலை திட்டம் எங்களுக்கு விருப்பம் இல்லை, தேவையில்லை என்றால் எங்களோட எதிர்காலங்கள், எங்களோட பிள்ளைகளோட சந்ததிகளோட எதிர்காலங்கள் பாதிக்கப்படும். குடியிருக்க நிலமில்லாமல் போகும். வாழ்வாதாரங்கள், கடலிலே வாழுகின்ற மீனினங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பில்லாமல் போகும்.